ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது பண வரவு நிறைய வரத்துக்கு நம்ம நிறைய ஒரு சில இதெல்லாம் ஃபாலோ பண்ணியே ஆகணும். அதாவது லக்ஷ்மி தேவி மகாலட்சுமி ஆசைப்பட்டு வருவா. ஒரு பணம் வந்து சேர்ற இடத்துலையே சேர்ந்துன்னு இருக்கு பாரு, அவெல்லாம் ஆல்ரெடி பணக்கார, அவள்கிட்டயே போய் சேர்றது மகாலட்சுமி, நம்ம மாத்துக்கு வரமாட்டேங்கிறது பார் அப்படின்னு நிறைய தடவை நம்ம வாய்ப்பட நம்மளே சொல்லியிருப்போம். அது நம்மளுக்கே தெரியும் ஆக்சுவலி. Because of ஒரு சில காரியங்களை நம்ம வந்துட்டு கரெக்டாக பண்ணணும். அந்த மாதிரி காரியங்களை நம்ம நடைமுறையில் அதை கொண்டு வந்து பண்ணுறதுக்கு நீங்கள் பழகி பாருங்க. மேபி நம்ம அதை பண்ணாமல் கூட இருக்கலாம். பெரிய பணக்காரெல்லாம் என்ன பண்ணுவான்னாக்கா, அது பெரிய சாமி ஃபோட்டோ வச்சு லாக்கர்லாம் வச்சு அதுக்குன்னே ஒரு ரூம் எல்லாம் வச்சு அதுக்கு தூபமெல்லாம் காமிச்சு, ஏன்னா எல்லாருக்கும் லாக்கர் வச்சு பண்ண முடியுமான்னு கேட்கலாம். நம்மளுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு சின்ன பூஜை ரூமுன்னு ஒன்று இருந்ததுன்னா அந்த ரூமில் காசுக்குன்னு தனியாக ஒரு இது மாதிரி ஒன்று வச்சு அதில் சாம்பிராணி, நம்ம சாமிக்கு விளக்கேற்றும் போது சாம்பிராணி காமிக்கும் போதெல்லாம் அதுக்கும் அந்த இது போகும் இல்லையா? எப்போவுமே மகாலட்சுமி தேவி எப்படின்னா மனத்துக்கு தான் ஆற்றுக்கு வருவோம். நல்ல மனம், இந்த சாம்பிராணி மனம், இந்த அதுக்கப்புறம் இந்த பச்சை கற்பூரம் மனம், அதுக்கப்புறம் இந்த ஏலக்காய் மனம், இந்த மாதிரி மனத்துக்கு அவ ஆற்றுக்கு வருவோம். நம்ம ஆற்றை வந்துட்டு சுத்தமாக வச்சுருக்கணும். ஒன்று, எங்கே பார்த்தாலும் துணி மணியமாக இருக்கப்படாது. அண்டு தண்ணி வந்துட்டு ரொம்ப வெள்ளம், தண்ணி அதை வந்துட்டு நிறைய செலவழிக்கப்படாது. வெள்ளத்தை கொட்டாதடி கடன் வரும்பா. எங்கள் அம்மா அப்பா எங்கள் பாட்டி எல்லாம் சொல்லுவா அந்த காலத்தில், வெள்ளத்தை கொட்டினா கடன் வரும்பா. வெள்ளம் வந்துட்டு கங்கை அல்லவா, அவளை வந்துட்டு இஷ்டத்துக்கு நம்ம செலவழிக்கப்படாது. ஒரு வாட்டி ஒரு என்ன மாதிரி ஒரு சின்ன காரியம் பண்ணேன்னா அதுக்கு அரை பக்கெட் வெள்ளம் போதும் அப்படின்னா அது 1.5 பக்கெட் வெள்ளத்தை கொட்டுவா தேவையில்லாமல். ஸோ வெள்ளம் வந்துட்டு ரொம்ப இஷ்டத்துக்கு நம்ம செலவழிக்க பாங்கில்லை. அதுலேயே கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு சில காரியங்களை நம்ம இன்னொன்று ராத்திரியில் துணி நம்ம ஆத்து வாசலில் கொல்லை பக்கமாவது கொஞ்சம் உணர்த்திக்கலாம். எனவே ராத்திரியில் எப்படி உணர்த்தினாலும் தப்பு தான். இப்போ வந்துட்டு கொல்லை பக்கங்கிறத கிடையாது வச்சுக்கோங்களேன். ஃப்ளாட்டு ஒன் சைடு இப்படியே வந்துட்டு இப்படியே போ, அந்த பக்கமெல்லாம் வழியே இல்லை, அந்த மாதிரி ஆயிடுத்து நமக்கு. ஸோ நைட்டில் வந்துட்டு வாசலில் துணி ஈர துணியை உணர்த்தப்படாது, அது ஒன்று. அதே மாதிரி பணம் நம்ம கையில் இருந்ததுன்னா நம்ம வந்துட்டு நல்ல காரியங்களுக்கு அதை செலவு பண்ணணும். இஷ்டத்துக்கு எடுத்து இப்போ இருக்குது, இந்தா இதை வாங்கிக்கோ, இந்தா அதை வாங்கிக்கோ, இந்தா அந்த குடு குடு குடு, அப்பா எல்லாம் திந்து போயாச்சு போ, அந்த மாதிரி சொல்ல பாங்கில்லை. நம்ம வந்துட்டு பார்த்து பார்த்து அழகாக நம்ம செலவழிச்சுட்டு பேலன்ஸை இது இருக்குது இன்னும் சேரணும், இது இருக்குது இன்னும் சேரணும், இன்னும் நீ வரணும், அந்த மாதிரி ஒரு மனசில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கணும். அப்படி நம்ம நிறையா செலவழிக்கிறோமா, நம்ம ஆத்துக்காட்டை கொடுத்துருங்கோ. ஏன்னா அவர் பார்த்து பார்த்து செலவழிக்கிறாருன்னா அவர் பார்த்துக்கட்டும். ஸோ என் கையில் இருந்தால் நான் செலவழிச்சிடுறேன்ப்பா, நீங்கள் பார்த்துக்கோங்கோ அப்படின்னு சொல்லி ஊதாரித்தனமாக காசை செலவழிக்காமல், தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் செலவு பண்ணாமல் மனசில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட நம்ம பணத்தை வரவேற்று வச்சுக்கணும். எல்லாத்தையும் விட என்ன அப்படின்னாக்க, நம்ம சுவாமி ரூமில் அந்த காசை கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிற மாதிரி ஒரு டப்பாவோ என்னமாவது ஒன்று அதை கொஞ்சம் அரேஞ்ச் பண்ண முடிஞ்சால் உங்கள் ஆற்றுல நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முக்கியமானது ஒன்று, சுவாமி பீரோ வந்துட்டு வடக்கு பார்த்து இருக்கட்டும். வடக்கு தென் வடகிழக்கு திசையில் வடக்கு பார்த்து இருந்தால் எப்போவுமே செல்வம் அப்படின்னு சொல்லுவாள். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. மகாலட்சுமியை அவள் துதியை ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது கொஞ்சம் நல்லா மனசார சொன்னேன்னாக்கா மகாலட்சுமி அம்சமாக நம்ம ஆற்றுக்கு வருவோம். எல்லாத்தையும் விட துளசி ஆற்றுல இருந்ததுன்னா மகாலட்சுமிக்கு ரொம்ப விசேஷம், பெருமாளுக்கு விசேஷம். பெருமாள் இருந்தால் மகாவிஷ்ணு ஆற்றுல இருந்தால் மகாலட்சுமி ஆற்றுக்கு தானாக வந்துடுவோம். ஸோ அந்த மாதிரி துளசி ஆற்றுல வச்சு வழிபட முடியுமா அப்படின்னு நீங்கள் பாருங்க. இந்த மாதிரி ஒரு சில சிம்பிள் காரியங்கள் நம்ம ஆற்றுலேயே நம்ம பண்ணி பாருங்களேன். அப்போ நம்மளை அறியாமல் கொஞ்சம் பண வரவு வர ஆரம்பிக்கும். நல்ல தேவைகளுக்காக பணத்தை செலவழிங்கோ, தேவையில்லாமல் ஊதாரித்தனமாக நீங்கள் செலவழிக்க வேண்டாம். ஒன்று. ரெண்டாவது, அதை எப்பா இதை கொடுத்து தொலைச்சிட்டேன்ப்பா தொலைஞ்சுது அந்த மாதிரி காசை கொடுத்துட்டோ கடன் ஒழிஞ்சுது கடன் தொலைஞ்சுது அந்த மாதிரி சொல்லாதீங்கோ. நல்லபடியாக முடிச்சிட்டேன், எனக்கு நீ வந்து சேரணும், இனிமேல் நீ என் பக்கம் வரணும், அந்த மாதிரி மனசார வேண்டிக்கின்ற கடன் கொடுக்குறவாளுக்கு அந்த மாதிரி கொடுங்கோ. நம்மளுடைய நாக்கில் வந்து நல்ல வார்த்தைகளை நம்ம பிரயோகம் பண்ணணும். அந்த மாதிரி பண்ண ஆரம்பித்தாலே பணம் வரவு நிறையா இருக்கும். அது ஒன்று, உங்களோட பீரோவில் ஏலக்காய் அந்த பச்சை கற்பூரம் அதை ஒரு சின்ன துணியில் சுற்றி அதுக்குள்ளே நீங்கள் லாக்கரில் போட்டு வைங்கோ. கண்டிப்பான முறையில் பண வரவு எல்லாருக்கும் கிடைக்கும். ஜெய் மகாலட்சுமியே சரணம்.